பாவை துகில் வந்து இந்த மல்லு மல்லு வெரைட்டிஸ், காதி வெரைட்டிஸ். இவங்கெல்லாம் இன்னைக்கு இல்ல மேம், எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 வருஷம் இருக்குமா?
2 வருஷத்துக்கு.
நியூவா எல்லாமே?
Yes ma'am, இன்னைக்கு புதுசாக போடுறோம் மேம்.
என்னடா சொல்ற, என்ன சொல்ற? நியூவா எல்லாம்?
ஆமாம் மேம்.
இன்னைக்கு புதுசு மல்லு இல்ல, இந்த ஃபிளார் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு.
With blouse ma'am.
With blouse மல்லு இல்லையா? பரவாயில்ல. ஆனா இது நம்ம பிளவுஸ் எடுக்காம கூட போட்டுக்கலாம், அகலம் ஜாஸ்தி வரும்ல, நல்லா இருக்கும் கண்டிப்பா.
ஆ, போட்டுக்கலாம் மேம். நம்ம அதில் கான்ட்ராஸ்டாக போட்டால் இன்னும் நல்லா இருக்கும் மேம்.
வித் பிளவுஸ் சொல்றாங்க, ஃபிளாரல்ஸ் போட்டிருக்காங்க. வித் பிளவுஸ் ஃபிளாரல் அந்த 850.
850 மேம்.
ஆனா பியூர் மல்லு, ஆனா த்ரெட் ஒர்க் பாருங்க, இந்த த்ரெட் ஒர்க் வீவிங். ஸோ 850. இது எல்லாமே 850. கை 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 எண்ணெயா இருக்க போது கை தொட.
இல்ல மேம், தொடச்சிட்டேன் மேம், நல்லா தொடச்சிட்டேன்.
பல்லு பிளவுஸ் வந்து ரன்னிங்ல வரும் மேம். இன்னைக்கு நிறைய டிஃப்ரெண்டா கொண்டு வந்திருக்காங்க. நீங்க அது ஆக்சுவலா நிறைய எடுக்கலாம், நல்லாவே எடுக்கலாம். நான் கேரண்டி தரேன்.
Okay.
Thank you so much Kavitha ma'am and love you all. Single லேயர்ல காமிக்க சொல்றீங்களா அத? சரி, நீங்க பிரின்சஸ் கட் போட்டுக்கணும் சரியா? கண்டிப்பா இது சிங்கிள் லேயர்ல டிரான்ஸ்பரண்ட் இருக்கும். இது பியூர் மல்லு இல்ல, அந்த வீவிங்கே கம்மி தான். ஆனா நீங்க பிரின்சஸ் கட் பிளவுஸ் போட்டு ஜஸ்ட் நீங்க இப்படி போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இது ரொம்ப அழகா இருக்கும், ஹார்டா தெரியாது. இது கண்டிப்பா அந்த ஃபிளீட் வச்சுதான் வேர் பண்ண முடியும். மல்லு 850. ஆனா இது பயங்கர ரிவ்யூ, சாஃப்டா இருக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஏன் மேம் கிளியரா தானே தங்கம் இருக்கு? கிளியரா தான்ப்பா இருக்கு, போட்டிருக்கேன், கரெக்டா தானே இருக்கு, போயிட்டு இருக்கு பாருங்க. நீங்க செக் பண்ணுங்கப்பா ஒரு நிமிஷம். நல்லா இருக்குயா? ஸ்கை ப்ளூ டைப்ல, அது ஒரு ப்ளூ, இது ஒரு ப்ளூவா? இதுல ஃபிளாரும் வருது, லீஃபும் வருது, நீம் லீஃப் மாதிரி வருது. பல்லு ரன்னிங் பிளவுஸ், சூப்பரா பாட்டில் கிரீன். இதுவும் அழகா பஞ்சஸ் ஆஃப் ஃபிளவர்ஸ், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. டாசல்ஸ் வரும். அடுத்தது டிசைன் சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுவும் லாவெண்டர் கலர்ல அந்த ஃபிளாரல் வரும். சூப்பர் கலர். கிளியர் தான், கிளியர் தான், தெரியும் தான், தெரியும் தான். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் கான்செப்டே கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. அடுத்தது வந்து இன்னைக்கு இரு, இரு, இரு. So this is Kalyani cotton. Rate very good.
850.
Double warp quality சூப்பரா இருக்கு. Only 850. Pallu and blouse. Kalyani cotton only 850, 850 அவ்வளவுதான். ஒன்லி 850. இதுவும் அதேதான்.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. கல்யாணி காட்டன்ல கலர்ஸ் நிறைய இருக்கு. ஆரஞ்சு கலர்ல பாட்டில் கிரீன் பல்லு அண்ட் பிளவுஸ் ஒன்லி 850 தான், 850 மட்டுமே. அடுத்தது இதுவுமே அந்த நல்ல ப்ளூ கலர்ல கொடுத்திருக்காங்க. ஹாய் தங்கம், நல்லா இருக்கேன். ஆமாண்டா, அது என்னன்னு தெரியல, பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். Will see. ஒரு நிமிஷம் பாத்துரலாம்.
அது செக் பண்ண சொல்லியிருக்கேன், பாத்துக்கிறேன். ஹலோ மேடம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் செல்வம், நல்லா இருக்கேன். ஸோ நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? இது என்னமா?
499.
இதெல்லாம் 499 கேட்டகரி இதெல்லாமே. ஹலோ, நல்லா இருக்கேன். சரி சரி, ரொம்ப சந்தோஷம். பியூட்டிஃபுல். ஆனா 499, இதெல்லாமே 499 கேட்டகரி.
இதெல்லாம் கரெக்டாக தான் மேம் இருக்கு. நீங்கள் மட்டும்
இதுவே லூஸ் தான். அழகா இருக்கா? சூப்பரா இருக்கு. கலர் தான் இது வந்து 650 with blouse.
650.
ஆனா இது திக்னஸ் ஜாஸ்தி.
With blouse.
இது வந்து காதி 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 டைப்பு திக்னஸ். இது எப்படி இருக்கு பாருங்க. இது 650யா?
இது 550.
550. இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வெரி குட். இது ரன்னிங் பிளவுஸ் வரும், எல்லாத்துக்குமே ரன்னிங் பிளவுஸ் வரும் மேம். இப்ப கொஞ்சம் கிளியரா இருக்கும் பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே 550 ரன்னிங் பிளவுஸ் வரும். காதி ஃபினிஷிங். அம்மா நீ எந்திரிச்சிரு, அடுத்தது அவங்க முடிச்சோன்னு நீ தான். ஸோ மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸ், கெட்டி ஸ்ட்ரைப்ஸ், டிஷ்யூல த்ரெட் ஒர்க் இது வரும்.
Running blouse.
Running blouse வரும்.
599.
599. இது வார்லி பிரிண்ட் பிங்க்குக்கு அந்த மஸ்டர்ட் கலர்ல பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டிஸ்.
430.
430யா? வார்லி பிரிண்ட் எல்லாம் 430 ஆயிடுச்சா? அதுல கலர்ஸ் இருக்கானா?
நிறைய இருக்கு.
Very good. இதுவுமே வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் இல்லாம ஹொரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸ்ல. என்னோட பிங்க் சாரி ஸ்பான்சர்ஸ் போட்டிருக்கேன், பேஜ்ல பாருங்க, பேஜ்ல வரும். பல்லு and blouse rate
499.
Chettinad cotton saree எல்லாம் மேம். இன்னைக்கு ஃபுல்லாமே ஹேண்ட்லூம் தானே மேம் வரும், கவலையே பட வேணாம், நிறைய இருக்கு. இது 499.
Yes ma'am.
பாவை துகில், இவங்க காதியும் இப்ப கல்யாணி காட்டனும் இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான் தங்கம், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் போட்டிருக்காங்க தங்கம், மேல போட்டிருக்காங்க. ஒரே எனர்ஜி தான் வருதா தங்கம்? வரட்டு வரட்டு, வந்தா சந்தோஷம். Thank you thank you மல்லிகாமா, love you lot.
Half and half ma'am.
Half and half rate very good.
499 ma'am.
ஏன்னா இதுல இந்த கலர் வரும், பீச் வரும், மிக்ஸ் ஆகி பாதிக்கு மேல பீச் வரும்.
ரெண்டு எடுத்தா சவுத் இந்தியா, ரெண்டு எடுத்தா சவுத் இந்தியா மேம், நாலு எடுத்தா பேன்.
அப்படியா? அதே தான் எல்லாரும் எல்லாரும் கொடுக்குற மாதிரி. ரெண்டு எடுத்தா சவுத் இந்தியா, நாலு எடுத்தா பேன் இந்தியா. இனிமே ரெகுலர் போட்டுடலாம், அதை நம்ம மென்ஷன் பண்ணிடலாம். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா சவுத் இந்தியா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அன்னி ஃப்ரீ ஷிப்பிங்க. நாலு சாரி எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் கிடையாது,
Whole India.
All over India ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதுமா 599 மட்டுமே, 599.
599.
பல்லு அண்ட் பிளவுஸ் 599 மட்டுமே, 590. ஐயோ ரொம்ப அழகா இருக்குது, ஃபென்டாஸ்டிக் கலர் தான் இந்த ஹைலைட்டே இது. பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ் ரன்னிங்கோ இதுல.
599. ஆமாம்.
இது 499ஆ?
அது
இது அது 499ஆ?
இது 599 மேம்.
599.
இது 799.
இது 7. அந்த வார்லி வேற, இந்த வார்லி வேறயா?
இந்த வார்த்தை வேறு மேம்.
430 அது. ஓகே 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 ஓகே. பார்க்கும்போது நான் ஹாப்பியா இருக்கா? சரிடி பட்டு, சூப்பரா இருக்கீங்களா? நானா? ஏ புடவை சூப்பரா, செப்பு செப்பண்டி புடவை. இதுவும் எவ்வளவு ரேட் சொன்னீங்க?
799.
ஆனா இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்? கிளாத்தா?
கிளாத் வித்தியாசம் இருக்கு.
Print.
Okay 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 okay. பெயிண்டிங்கும் மாறும். இந்த வார்லி பிரிண்ட் இது. வணக்கம். ஓம் நமச்சிவாயா லதாமா, ஓம் நமச்சிவாயா. Thank you தங்கம். சூப்பரா இருக்குல்ல புடவை இது. இதோட திக்னஸ் ஜாஸ்தி, நல்லா இருக்கு.
750 ma'am.
750க்கு வருது. இதோட திக்னஸ் ஜாஸ்தி, 750. பல்லு and blouse running. Ma'am originality காதின்னா அது இவங்க தான். எல்லாருமே கொடுத்தாலும் இவங்க கிட்ட ஒரு திக்கா இருக்கு. இந்த மெட்டீரியலோட திக்னஸ் பார்க்க முடியுது. எல்லாம் ரேட்டு முன்ன பின்ன ஒரு 50 அந்த இதுல தான் முன்ன பின்ன வரும்.
750.
அது 750, இதுவும் 750.
இது 850.
அது ரொம்ப அழகா இருக்கு கலரும் இல்ல. இது 850. இது நம்ம கட்டி ஊரே போட்டுச்சு ஸ்பான்சர்ஸ். எப்படி நம்ம பிள்ளைங்களே பரவாயில்ல, எல்லாரும் வித்தா சந்தோஷம்ட்டாங்க அவங்க. மேம் இது original linen variety with multi colour, 4 colour, 4 tone colours இதெல்லாமே. ரேட்டு 799 ma'am.
799 ma'am.
இது பல்லு அண்ட் பிளவுஸ். இது ரன்னிங் பிளவுஸ் தான் இதுல வரும் 799க்கு.
இது 7
இதுவும் 799. கலர் ரொம்ப அழகு. இந்த கலர் ஃபென்டாஸ்டிக். அது இதுவும் 799 தான். சூப்பரா இருக்கும். செக்குடு வெரைட்டிஸ் வரும். இதுவும் காதி இல்ல மேம், காதி பினிஷிங்கே வேற லெவல். ஜம்தானி வீவிங் மாதிரி வரும் இதெல்லாமே. What a fantastic. Running blouse தான் எல்லாமே, ரன்னிங் பிளவுஸ் தான். இதுவும் மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸ். இதுதான் கட்டலான்ட்டு எடுத்தோம். நான் கட்டலான்னு எடுத்துட்டு போயிட்டு ரிட்டர்ன் கொண்டு வந்து கொடுத்தேன். ஏன்னா இல்ல ஸ்டாக்கு. கட்டலான்னு எடுத்தே கிடைக்கல. எவ்வளவுமா?
799.
799. இது அல்டிமேட். இதெல்லாம் வேற லெவல் அல்டிமேட். பல்லு அண்ட் பிளவுஸ் 799 தான். இது எல்லாமே 799 தான். சுட சுட புக்கிங்க. இது violet with green border.
850.
850. பல்லு அண்ட் பிளவுஸ் 850 மட்டுமே. இது லெனன் வெரைட்டிஸ் இதெல்லாமே. இதுவுமே லெனன் வெரைட்டி, சம்கி சம்கி ஜம்தானி வரும்ல அந்த டைப். பல்லு அண்ட் பிளவுஸ் 850யா?
9.
இது 950யா? இது சம்கி மட்டும் 950. Very good. ஏன்னா இதெல்லாம் வேற லெவல் குவாலிட்டியில. இது இது 750.
750 ma'am.
ஆனா செக்குடு, மைக்ரோ செக்குடு சூப்பரா இருக்கு. இது 80 கவுண்ட்ஸ்ல வரக்கூடிய cotton, pure cotton.
Cotton, pure cotton ma'am, with blouse ma'am.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. பாவை துகில் எப்பவுமே நல்லா இருக்கும் மேம். எதை எடுக்கிறதுனே புரியல, எல்லாமே சூப்பரா இருக்குல்ல. இதே தான் இவங்க வந்தா எனக்கு எப்பவுமே தோணும். வேற லெவல்ல இருக்கும், சூப்பர் டூப்பரா இருக்கும். புக்கிங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.